வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட வரத்தும் சரி ஆடுகளோட வரத்தும் சரி ரொம்ப கடுமையாவே இருக்கு. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற கூட்டங்கள் கண்டிப்பான முறையில ஒரு பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. ஆடுகள் குட்டிகள் எல்லாம் மக்கள் ஒவ்வொருத்தங்களா பார்த்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து வந்துகிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. விற்பனை ஆகுது. வாங்குற நண்பர்களும் நிறைய பேர் வந்துட்டாங்க. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, வெள்ளாடங்குட்டி, அந்த மயிலம்பாடி இது எல்லாமே வந்து ரொம்ப அதிகமான விலையில வருது. அதாவது இன்னைக்கு வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்த மாதிரி இருக்கு. அதனால குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் திணறியது. அதாவது அதுதான் உண்மை. குட்டிகள் வந்து கொஞ்சம் திணறியது. ஆடுகள் குட்டிகள் வாங்குற நண்பர்கள் வந்து எட்டயபுரம் வந்து நேரா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நேரா நீங்க வந்துடலாம். நேரா பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கின உடனே எட்டயபுரம் சந்தை தான். சந்தை வந்து பஸ் ஸ்டாண்ட்லயே தான் அமைஞ்சிருக்கு. ஒரு பெருவட்டான சைஸ், நல்ல உடம்பு கட்டான ஆடுகள் வந்து நிறைய வந்திருக்கு. சந்தை நிலவரமே ரொம்ப ஜாஸ்தியா வந்திருக்கு. மயிலம்பாடி குட்டி நல்லா தெளிவா நல்லா சூப்பர் பிரீடு, ஒரிஜினல் பிரீடு. உயிரிட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரைக்குமே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பியூர் பிரீடா இருக்கு. குட்டிகளை பார்த்தாலே தெரியும். நல்ல நெட்டு, நல்லா ஒரு நெடு அந்த மாதிரி சைஸ் இருக்கு. குட்டிகள் எல்லாம் நல்லா ஒரு தன்மையான குட்டிகளா இருக்கு. ஆட்டில் உள்ள குட்டிகளோட சேர்த்து வாங்கும்போது நல்லா லாபம் தரும். பாருங்க, ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு விதத்துல வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. விற்பனை ஆகிக்கொண்டு இருக்கு. தெளிவா இருக்கு. நல்லா இன்னைக்கு சந்தை நிலவரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப தெளிவாவே இருக்கு. ஆடுகள் குட்டிகள் வந்து ரொம்ப திருப்திகரமா வாங்கிட்டும் போயிட்டு இருக்காங்க. பாருங்க, ரெண்டு பெரிய இடாய் தான். ஆடுகள் எல்லாமே இருக்கு. சுத்த கருப்புல ஒரு குட்டி இருக்கு. பாருங்க, சுத்தம் கருப்புல ஒரு மயிலம்பாடி குட்டி. மயிலம்பாடி குட்டி நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு.
இன்ஜினியரிங் வேலை பார்க்குற இங்க வந்து இந்த வேலை பார்க்காங்க.
மயிலம்பாடி குட்டி தான். இது வந்து விரிசல் குட்டி மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து மயிலம்பாடி தாயாடுகள். இது வந்து சின்ன சின்ன குட்டிகள். பாருங்க, குட்டிகள் ஒண்ணு பெருசு சைஸ் வாக்குல இருக்கு.
பாருங்க எப்படி உங்கள்ட்ட குட்டி வாங்கினா விலைவாசி கூட.
நல்ல ஒரு லாபகரமான அமையும் நினைக்க இந்த குட்டியெல்லாம் வாங்கிட்டு போய் வளர்க்குற நண்பர்களுக்கு.
யாரு கத்துக்கிடாயே இது எனக்கு வேண்டாம்.
பாருங்க, தாயாடு ஒரு நல்ல தாயாடோட இருக்கு.
ஆடுகளோட சேர்த்து மொத்தம்
ஏய், உன்னைய தான்
சந்தையில வந்து பாருங்க, எல்லாம் பொட்டை ஆடுகளும் இருக்கு, குறை ஆடுகளும் மொத்தமா வச்சிருக்காங்க. சின்ன குட்டி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, விலை பேசி கேட்டுட்டு இருக்காங்க.
எப்படி கொண்டு போ அப்படி.
வேண்டாம் கேட்காங்க. சரி, என்னாச்சு?
இப்ப என்ன என்ன செய்யுது? என்ன
ஒரு அழகான குட்டி ஒண்ணு நிக்கி பாருங்க, முகலட்சணம் அழகு. எல்லாமே மயிலம்பாடி குட்டி.
என்னப்பா
ஜோடி என்ன விலையா சொல்றீங்க?
ஜோடி பதினஞ்சாயிரம் சொல்றோம்ப்பா.
என்ன வேணா கொடுக்கலாம்னு வாங்கிங்க.
கொடுக்குறது பதினாலு தான் கொடுக்குறோம். கடைசி
பதினாலுனா கொடுக்கலாம், ஆயிரம் ரூபா குறைச்சி ஜோடி.
ஆ, பதினாலு விட்டுல
என்ன என்ன மதிப்பு வரும் எடை மதிப்புன்னு பார்த்தா?
பத்து கிலோக்கு மேலே வரும்ல.
உயிரடை
ஆ, உயிரோட இருபது
உயிரடை இருபது கிலோ வரும். எத்தனை மாசம் குட்டி ஐயா இருக்கும் அது?
மூணு மாதம் குட்டி.
மூணு மாசம் குட்டியில இவ்வளவு பேர் நல்லா.
ஆ,
ஆஹ் எந்த ஊரியா நமக்கு?
நமக்கு அமைதி பக்கம்.
கமுதி பக்கம். அப்புறம் ஒரிஜினல் பிரீடு ராமநாதபுரம் குட்டி தான் ஒரிஜினல் பிரீடு என்னையா?
ஆமா, தென்னாட்டு சிங்கம்.
உங்க பேரு? தென்னாட்டு சிங்கம், அதானே கேட்க. சூப்பர் பேரு. ஆஹ் இன்னும் குட்டியெல்லாம் தெளிவா இருக்கு, நல்ல அம்சம். சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ,
பாருங்க, பத்து ரூபா வச்சுதான் வேலை பேசுறாங்க சந்தையில. சந்தை எட்டாவது சந்தை.
நீங்க முன்னாடி
அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம video எடுக்கிறதுக்கு எதிர்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கும்.
தெரியாம
அதெல்லாம் தாண்டி தான் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். நம்ம பார்த்து நம்ம அவசரப்படுறது இல்லை. நம்ம மக்களுக்கு வந்து நம்ம லைவ் வீடியோலாம் நம்ம கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல குட்டிகளை நல்லா ஆடுகளை பார்த்து தெளிவாக எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, அங்க வந்து ஒவ்வொரு குட்டியும் வந்து பார்த்து ஒவ்வொன்றும் பேசி விலை போட்டு வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளோட சேர்த்து குட்டிகள் வாங்கும் போது
இருண்ணே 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 இருங்க, குச்சி வந்துக்கிட்டோம். குச்சி வர போகக்குள்ள என்ன ஆடி சேர்ந்து நல்லா இல்லைன்னு போடுறான்.
ஆமா.
பாருங்க, அதாவது ஒரிஜினல் பிரீடு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஒரிஜினல் பிரீடை வந்து பார்க்க வந்துருக்கோம். மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தவறான கருத்துக்களை வந்து பதிவிடுவாங்க. அதெல்லாம் நண்பர்கள் வந்து கேட்க வேண்டாம். ஏன்னா வந்து அவங்க வந்து விவசாயம் வந்து ஒரு நாள் வித்தா அவங்க அப்படி சொல்லுவாங்க, வித்தெல்லாம் ஒரு நாள் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எல்லாமே கிடா குட்டி பொட்டை குட்டி மாதிரி இருக்குன்னா ரொம்ப அழகு, சூப்பரா இருக்கு. குட்டிகள் எல்லாம் நல்லா அம்சம், நல்லா தெளிவா இருக்கு. பிரீடு எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரீடு. எல்லாம் கிடா குட்டியும் பொட்டை குட்டியுமா கலந்துருக்கு. தெளிவு நல்ல ஒரு அம்சமா இருக்கு. வண்டிகள் வந்து சந்தையில வந்து நிறைய மக்களோட கூட்டத்தை பாருங்க. அதாவது வெளியூர்ல இருந்து வர்ற நண்பர்கள் வந்து கவனமாக குட்டிகள் வாங்கிக்கணும். ஏன்னா வந்து வியாபாரிகள் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. நம்மளாம் பார்த்தா இதெல்லாம் குட்டிகள் வந்து இப்பதான் ஏற்றி முடிச்சிருக்காங்க, விற்பனை ஆகிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐம்பது மயிலம்பாடி குட்டி வளர்ப்புக்கு வாங்கியிருக்கு.
அதான் எப்படிண்ணே ஜோடி என்ன ரேட்டுக்கு சொல்லி வாங்கியிருக்கிறீங்க?
பண்ணைக்கு ஜோடி ஒரு பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு எல்லா ரேட்டும் ஆயிருக்கு.
எல்லா ரேட்லையும் வாங்கியிருக்கீங்க. இது எப்படி எவ்வளவு நாள் வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிற கிடைக்கும்? குட்டிகள் ஜோடி எவ்வளவு நாள் வளர்த்தா லாபங்கிற கிடைக்கும்?
ஒரு மூணு மாசம் வளர்த்தா போதும்.
மூணு மாசம் வளர்த்தா போதும். அதாவது ஆவரேஜ் லைவ் வெயிட்டுக்கு ஒவ்வொன்றும் என்னென்ன மதிப்பு வரும்?
பதினஞ்சு கிலோ கூட இருக்கும்.
பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ வரும். என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. எல்லாம் நல்லா ஒரிஜினல் பிரீடா இருக்கு பாருங்க. எட்டயபுரம் பொட்டு, எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான, எட்டயபுரத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. எட்டயபுரத்துக்கு இந்த குட்டிகளாலேயே நல்ல பெருமை. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து எட்டயபுரத்தை தேடி வந்து இந்த குட்டிகளை வந்து பார்த்து ஒரு ரொம்ப சந்தோஷமா திருப்திகரமா வந்து வாங்கிட்டு போறாங்க. பக்ரீத்துக்கு வந்து நல்லா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. பக்ரீத்தோட ஸ்பெஷல் பிரீடுனால இந்த எட்டயபுரம் பிரீடா சொல்லி அமைஞ்சிருச்சு. அவ்வளவுக்குள்ள ஒரு இது பாருங்க. குட்டிகள்லாம் சந்தையில வந்து நல்ல வரப்பு, எல்லாம் குட்டிகளோட நிறைய இதா வந்திருக்கு. எட்டயபுரம் பொட்டு, தெளிவான பொட்டு பாருங்க. குட்டிகள் ஆடுலாம் வந்து சந்தையில வந்து இன்னைக்கு எண்ணற்ற கணக்குல தான் வந்திருக்கு. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு மதிப்புல வந்து புதுசு புதுசா பார்த்து வாங்கியிருக்காங்க, வளர்த்துருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடுகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு நண்பர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ரெண்டும் கன்னிக்கிடா, தரமான பிரீடு, எல்லாம் மயிலம்பாடி குட்டி எப்படி இருக்காங்க, எல்லாம் அம்சமா எவ்வளவு தெளிவா இருக்குன்னு, எல்லாம் ஒண்ணு போல கும்பு நிலையமா இருக்கு. எல்லாம் சூப்பர் பிரீடு, ஒண்ணு போல ஒரு ஒட்டுக்கு ஒட்டாக இந்த மாதிரி குட்டிகள் நல்லா தெளிவு நல்லா அம்சமா இருக்கு. நிறைய தாயாடுகள் கொண்டு வராங்க சந்தைக்கு, விற்பனை ஆடுகளும் கொண்டு வராங்க. வயசான தாத்தா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
இல்லையா?
Thoothukudi maanavan.
அவர் விற்க முடியுமாமா? அறுப்புக்காரர்ல ஐயா வாரம் ஒன்றும் என்ன நல்லா எடுங்க. இவனு இவனுக்கு எடுங்க.
ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறைய ஆடுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், விற்பனையும் செஞ்சுட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. அதாவது இந்த செம்பரி பாருங்க, வித்தியாசமான கலரா இருக்கு. நானும் வெள்ளாடு தான் நினைச்சேன், பார்த்தா செம்பரியா இருக்கு. ரொம்ப வித்தியாசமா, ரொம்ப சூப்பர் பிரீடாவே இருக்கு. கலரே ரொம்ப வித்தியாசமா அருமையா இருக்கு. மெயினான பெருவெட்டான சைஸான கடா. கிட்டா எப்படி இருக்கு பாருங்க, என்ன நெட்டு என்ன உயரம் அப்படின்னு. நம்பர் ஒன் குவாலிட்டியா தான் இருக்கு. பாருங்க, என்ன ஒரு தோரணை, என்ன ஒரு அம்சம் பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாடுகள், அதாவது நாளைக்கு காலையில விற்பனை பண்றதுக்கு இன்னைக்கு வந்து ஆட்டுக்காரங்க, அதாவது இந்த இவங்க கொண்டு வர ஆட்டுக்காரங்க வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு குட்டிகளை வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்ல வாங்கிடுவாங்க, நாளைக்கு கொஞ்சம் ஃபுல் ரேட்டு கிடைச்சா வித்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி மயிலம்பாடி குட்டி ரெண்டு குட்டி நல்லா லட்டு மாதிரி இருக்கு. தெளிவான பிரீடுக்கு எல்லா நாளுமே நல்ல ஒரு விலை உண்டு. குருவை குருவை பாருங்க, இதெல்லாம் நல்லா உரிமை மயிலம்பாடி குட்டிகள் தான். குட்டிகளை பாருங்க, எல்லாம் தெளிவு நல்லா அவசியம் சூப்பரா இருக்கு. விற்பனை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டே இருக்காங்க.
சந்தையில் விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடுகளோட மக்கள் வந்து நிறைய குட்டிகளையும் மாத்திரம் வாங்கிட்டு போறாங்க. வெள்ளிக்கிழமை சந்தை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செம்பரி வந்து நல்லா ஸ்பெஷலா விற்பனை ஆகிட்டு இருக்கு. விற்பனை அப்படின்னு பாத்தீங்கன்னா
வாங்கிட்டு வாங்கிட்டு போ, வாங்கி
ஆடுகளோட குட்டிகள் வந்து ரொம்ப தெளிவா ஒரே மாதிரி ஒண்ணு போல விற்பனை ஆகிட்டே இருக்கு. குட்டிகள் ஆடுகள் வந்து எட்டயபுரம் பொட்டு தான் எல்லாம். பொட்டு வந்து ஒரிஜினல் பொட்டு தான் எட்டயபுரம் பொட்டு. அந்த செம்பொட்டு அப்படிம்பாங்க. ஒரிஜினல் நல்லா கலரா இருக்கு. இப்போ அந்த குட்டிகள்லாம் எப்படி இருக்கு, தெளிவா நல்லா சூப்பரா இருக்கு. பாருங்க, நல்லா அம்சத்துல இருக்கு. சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து நல்ல நல்ல விலைக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விற்பனை ஆகிட்டே இருக்கு. செம்பரி பாருங்க,
ஆமா,
நல்ல பெருவெட்டான குட்டிகள் எல்லாம். எட்டயபுரம் பொட்டு, எட்டயபுரம் பொட்டு, பொடி குட்டிகளும் இருக்கு, பொடி குட்டிகளும் இருக்கு. இந்த ரா குட்டிகளும் இருக்கு. ரா குட்டியை பாருங்க, ரா ரா குட்டி தான் பிடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. குட்டிகள் ஒவ்வொன்றும் என்னென்ன விலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கருப்பு பொட்டு, சிவப்பு பொட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. குட்டிகள்லாம் பாருங்க, ஓகே ஓகே, தெளிவு.
ஒட்டி போயிட்டா பிடிக்கடா பிடிப்பா.
என்ன பெரிய சைஸ் எட்டயபுரம் பொட்டுல எல்லாம் ஒடுக்கமான குட்டி, நல்ல பெரிய சைஸ். இதான் வந்து பொட்டையாடு, உருவை ஒவ்வொன்றா ஃபீமேல். ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. வேப்பிலை கட்டிருக்காங்க, எப்படி சாப்பிடுது பாருங்க. சந்தைய வச்சு வேப்பிலை கட்டிருக்காங்க. அந்த அக்கா தான் வந்து குட்டிகளை ஆடுகள் வந்து நிறைய ஆடுகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உற்பத்தி பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க.
நாற்பத்தொன்பது ரூபா.
எல்லாமே நல்ல பெரிய பெரிய சைஸான குட்டிகள் தான் பாருங்க.
சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விலைகள் வந்து கொடுத்து வாங்குறாங்க. ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் வந்து குட்டிகள்லாம் வந்து ரொம்ப திருப்திகரமா பார்த்து வாங்கிடுவாங்க. இந்த அக்கா தான் வந்து ஒரு அதாவது பெண்களும் வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஆடுகளை வச்சு வளர்த்து முன்னேறதுக்காண்டி இது பண்ணிடுறாங்க. பாருங்க, ஆடுகள் செவ்வாடு எல்லாமே மொத்த மொத்தமா இருக்கு. எல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டி தான். எல்லாமே நல்லா சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு. இதான் ஜோடி என்ன வேணா சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு
இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன வேணா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுக்கலாம்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருவீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
உங்களுக்கு எப்போ வேண்டாங்க?
எப்போதுன்றான். இது எப்படி மேய்ச்சல வளர்த்தீங்களா, கையற வச்சு வளர்த்தீங்களா?
கையேற தான்.
கையறனா என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு இந்த குட்டிகளுக்கு? என்ன தீவனங்கள்லாம் வைப்பீங்க இந்த குட்டிகள் எப்படி வளர்க்கறதுக்கு?
சோளம், பருத்தி விதை, கம்பரிசி.
ஆ, வேற என்ன? இது மட்டும்தான் கம்பரிசி. சரிங்கண்ணே. இதெல்லாம் வச்சு வளர்த்தோம்னா குட்டி மாசம் என்ன வெயிட் இன்க்ரீஸ் ஆகுதுண்ணே?
அதெல்லாம் எடை போட்டு.
எடை போட்டு பாக்குறது இல்ல, பீஸ் ரேட்டு தானே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. குட்டி வந்து எடை மதிப்புல கொடுக்கறது இல்ல, பீஸ் ரேட்டு தான் அப்படின்ட்டாங்க. மேக்சிமம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எட்டயபுரத்துல வந்து பீஸ் ரேட் தான் எல்லாமே. எடை போட்டு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
அது நீங்க நினைக்கிற கொடுங்க.
இல்லண்ணா, இருந்தா கொடுக்க மாட்டேன்.
பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரீடு எல்லாமே நல்லா ரா குட்டி, ரா தெளிவு, ஆளே நல்லா தெளிவான ப்ரோ, எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த ஆடு புது ரகம் வித்தியாசமா இருக்கு. பிரீடை பாருங்க, வித்தியாசமான பிரீடு, நார்த் இந்தியன் ஆடு. அதாவது மூணு குட்டி ஆடு. இந்த ஆடு தான் நம்ம வெளியே வச்சு பார்த்தோம். மூணு குட்டி. ஆனா மூணு குட்டி ஆடா இது? இது மூணு குட்டி ஆடா? என்ன வேணா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த மூணு குட்டி இந்த ஆடையும் சேர்த்து? எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
என்ன
மூணு குட்டி ஆடு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? இதுக்கு மூணுமே கிடா குட்டி தான்.
மூணு கடை குட்டி
என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தாறு ரூபா சொல்லுங்க.
இருபத்தி ஆறு சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்கீங்க?
இருபத்தி மூணு ரூபா கொடுக்கணும்.
இருபத்தி மூணுன்னா கொடுத்தலாம் நானு. மூணுமே கிடா குட்டியா போட்டிருக்க. ஆடு பல்லு எப்படி இருக்கு? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. பல் நல்லா இருக்குன்னா இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் ஆடையும் குட்டியும்?
பார்க்கலாம். அஞ்சு நாலு அஞ்சு
நாலு அஞ்சு வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம். நானு சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு.
மூணு குட்டி போட்டிருக்கு, மூணையும் நல்லா தான் வளர்த்துருக்கு ஆடு. எப்படி வீட்டுல வச்சுதான் வளர்ப்பீங்க என்னண்ணே? வீட்டு ஏற தானே ஆட்டுக்கு?
ஆமா.
சரிங்கண்ணே, மேய்ச்சல் கிடையாது, வீட்டு ஏற. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாட்டு செம்பரி மாதிரி இருக்கு. அதான் இது அண்ணா இது மூணு என்ன வேணும்னு சொல்றீங்க? நல்லா சூப்பரா இருக்கு பாக்க. அதானே உங்க கூட கிடையாதா? அதானே இருக்கு, அண்ணன் கூட கிடையாதுன்ட்டாங்க. திருப்தியாக இருக்க வேண்டும் என்றால் விலை கேட்டு வாங்கவும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சந்தையில வந்து ஒரு பெரிய ஒரு ஆடுகள் வந்து வித்தியாசமான ஆடா இருக்கு பார்க்க. ஆனா இது என்ன விலைன்னு சொல்றீங்க? இந்த கடை என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. என்ன விலை கொடுப்பீங்க? என்ன கொடுப்பீங்க?
பத்தொன்பதுல கொடுத்துருவேன்.
பத்தொன்பதாயிரம் கொடுத்தலாம். சரிங்கண்ணே. என்ன இட மதிப்பு வரும் அது? இட மதிப்பு என்ன இட மதிப்பு வரும்? இட மதிப்பு முப்பது கிலோ உறுதியா வந்துடும்ண்ணே.
முப்பது தான்.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. சூப்பர். முப்பது கிலோ உறுதியா வரும். என்ன எட்டயபுரம் பொட்டு குட்டி ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
வாங்க மாட்டாரு, பேட்டி இருக்காங்க.
என்னண்ணே?
பதினஞ்சு ரூபா சொன்னேன்,
சரிங்கண்ணே. என்ன விலை கொடுப்பீங்க?
கொடுத்தாச்சுண்ணே. குறைச்சி தான் கொடுத்துருக்கேன்.
கொடுத்தாச்சா? என்ன விலைக்குண்ணே கொடுத்துருக்கீங்க?
பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
சரிங்க சரிங்கண்ணா. அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு லாபம் கம்மியா தான் இருக்கு குட்டியில, குறைச்சா கொடுத்துருக்கீங்க.
ஆ குறைச்சா கொடுத்தாச்சுண்ணே.
சரிங்க சரிங்கண்ணா.
தூக்கி விடப்பா.
பதினஞ்சாயிரம் கொடுக்க வேண்டிய குட்டியை குறைச்சு கொடுத்துட்டோம் அப்படிங்காங்க.
இவன் சொல்லுவான்.
சின்னம்மா
நான் என்ன சொன்ன பையன் நைஸா வாட அவ்வளவு
ஒரு சில நல்ல ஆடுகள்லாம் வந்து விலை கொஞ்சம் கூட கொடுத்து வாங்குவாங்க.
டிவியில விளம்பரம் போடு.
ஆமாண்ணே. குட்டி வாங்கியிருக்கீங்களா? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணே?
நாங்கள் நாற்பது விட்டு வாங்கி
நாற்பது குட்டி வாங்கி. எங்கண்ணே கிடக்கு? இதா ஜோடி எல்லாம் என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கு? ஜோடி
கோடி பதினெட்டு பதினெட்டு ரூபா இருக்குதாங்க.
பதினெட்டு ரூபா வரைக்கும் சொல்லியிருக்க வாங்கியிருக்கீங்க. இப்போ நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க நீங்க?
பதினெட்டு.
பதினாறு ரூபான்னு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க?
என்ன இருக்கட்டுண்ணா, நீங்க என்ன நீங்க
நீங்க தான் வந்து பேசுறேன் நீங்க மறுபடியும் இத்தனை கேள்வி கேட்கீங்கன்னா
இல்ல டிவிக்குள்ள
இதெல்லாம் ஜோடி என்ன வேணா சொல்றீங்க?
ஏன்னா ஜோடி பதினாறு ஐநூறு சொல்லுங்கண்ணா.
ஜோடி என்ன வேணா சொல்றீங்க? சரிங்க. என்ன வேணாலும் கொடுப்பீங்க?
என்னண்ணா பதினஞ்சு ஐநூறு கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன வேணாலும் கொடுப்பீங்க? பதினஞ்சு ஐநூறுனா கொடுத்தலாம்.
கண்டிப்பாண்ணா. ஆமாம், எல்லாம் எல்லாம் கொஞ்சம் போட்டு விட்டு கிடா குட்டி.
சரிங்கண்ணா. எல்லாமே வந்து பொட்டு குட்டி தானா? பொட்டு குட்டியில கிடா குட்டி.
ஆமாம் ஆமாம்,
இந்த குட்டிக்கெல்லாம் தேவைன்னா உங்க நம்பர் கொடுக்கலாமா? கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பாக கொடுக்கலாம்ண்ணா. அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது சைபர் ஏழு எண்பத்தி ஏழு முப்பத்தஞ்சுண்ணா.
ஆ சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்தாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க அண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. ஆ
வீட்டில் நம்ம இல்லையா செல்வம்?
கீழே பாருங்க ஆடுகள். ஏன்னா எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
விலை இன்னைக்கு ஒரு ஏழு ரூபா ஏழு ரூபா.
சரிங்கண்ணா, எவ்வளோ விற்பனை எப்படின்னு இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
கிடாய் இன்னைக்கு கொஞ்சம் கிடாய் அப்படி நிறைய இறங்கிருச்சு. ஆடு கொஞ்சம் பரவாயில்லாம நிக்கி.
ஆ சுமாராக தான் விற்பனை ஆயிட்டு இருக்கு.
கிடாய் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
அதாவது சந்தை நிலவரம் சுமாராக தான் இருக்கு இங்கே. சரிங்கண்ணா, அதாவது வெள்ளாட்டுக்கு சுமாராக இருக்கா, செம்பரிக்கு சுமாராக இருக்கா?
வெள்ளாட்டுக்கு தான் வெள்ளாட்டு நல்லா விக்கி, வெள்ளாட்டம் கிடாய் விற்கலாம்.
வெள்ளா ஆ வெள்ளாட்டம் கிடாய் விற்க மாட்டேங்கி, ஆடு விற்க கிடா வைக்க மாட்டேங்கிட்டாப்ல அண்ணன். சரிங்கண்ணே.